கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு முக்கியமான உத்தரவு பார்த்தீங்கன்னா, தலைமை செயலாளர் பிறப்பித்திருக்காரு. ஒரே மாசத்துக்குள்ள மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்து முடிக்கணுன்ட்டு தலைமை செயலாளர் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் உத்தரவு போட்டிருக்காரு. மக்களுக்கான நலத்திட்டங்கள்லாம் கரெக்ட்டா போய் மக்களுக்கு சென்றடைய கண்டிப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட பங்கு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து யாருக்கு வந்து உதவி தேவையோ அவங்கள கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகள் பெறுவதை வந்து உறுதி செய்வது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அரசு அதிகாரிகள்லாம் ஒவ்வொரு சிட்டிலயும் வந்து எல்லாமே கரெக்ட்டா இருக்கா இல்லையா அப்பப்போ செக் பண்ணி உறுதி பண்ணி சொல்லியிருக்காங்க. முக்கியமா ஸ்கூலுக்கு தேவையான அடிப்படை வசதிலாம் இருக்கா? சாலை வசதி இருக்கா? மின் இணைப்பு இருக்கா? இதெல்லாம் வந்து கரெக்ட்டா இருக்கா இல்லையான்ட்டு அரசு அதிகாரிகள் ப்ராப்பரா செக் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அரசாங்கத்தோடைய திட்டங்கள் விஷயமா பொதுமக்கள் ஏதாச்சும் புகார் கொடுத்தா அரசு ஊழியர்கள்லாம் உடனடியா அதை சரி செய்து கொடுக்க வேண்டும். இல்ல அதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. முக்கியமா கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல பார்த்தீங்கன்னா, நிறைய பொதுமக்கள்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், அவங்க ரெக்வெஸ்ட், நிறைய கோரிக்கை மனுலாம் குடுத்துட்டே இருக்காங்க. அந்த கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்க அதிகமா டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு வந்து கெட்ட பெயர் வருதாம். ஸோ அதனால இப்ப என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, மக்களுடைய புகார் மனுக்கள் பெற்று ஒரே மாசத்துக்குள்ள அந்த பிரச்சனைய சரி செய்ய வேண்டும்ன்ட்டு தலைமை செயலாளர் அரசு ஊழியர்களுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. ஸோ இது விஷயமா மாசம் மாசம் பார்த்தீங்கன்னா, அறிக்கையும் அனுப்ப வேண்டும்ன்ட்டு தலைமை செயலாளர் உத்தரவு போட்டிருக்காரு. அதனால இனி வரும் காலங்கள்ல எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயும் பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா வந்து ஒர்க் நடக்கும் எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.